அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு இன்றைய தினம் போகி பண்டிகை. இன்றைய நாளில் நம்முடைய பொருளாதார நிலை உயரவும் பணவரவு அதிகரிக்கவும் நாம் ஒரு சில பொருட்களை வாங்குவதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது நம்ம எந்த நேரத்தில் வாங்கணும், என்னென்ன பொருட்கள் வாங்கணும் என்பதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்ப்போம். நம்முடைய பண்டிகையிலேயே ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குதுங்க. அந்த வகையில் போகி பண்டிகையானது பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படிங்கிறது தான் தாத்பரியமே. இந்த நன்னாளில் நம் வீட்டில் இருக்கும் பழைய குப்பைகளையும் பழையதையும் மட்டும் தூக்கி எறிவதோடு நிறுத்தாமல் நம்ம மனதில் இருக்கக்கூடிய குப்பைகளையும் பழைய கோபங்களையும் வெறுப்புகளையும் நம்ம தூக்கி எறியணும் அப்படின்றது தாங்க பொருளே. ஒவ்வொரு பண்டிகையை நாம் கொண்டாடும் போதும் அதற்கான பொருள் தெரிஞ்சிட்டு நாம் கொண்டாடணும் அப்படின்னா அந்த பண்டிகையோடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அதே போல் எந்த பண்டிகையை நம்ம கொண்டாடணும் அப்படின்னாலும் அதுக்கு முதல்ல நம்முடைய பொருளாதார நிலை சரியாக இருக்கணும் இல்லைங்களா? அப்போது தான் நம்ம அந்த பண்டிகையை மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் கொண்டாட முடியும். அந்த வகையில் போகி பண்டிகையின் போது நம்முடைய பொருளாதார நிலை உயர்த்தக்கூடிய, பணவரவை அதிகரிக்கக்கூடிய, எளிமையாக வாங்கக்கூடிய பொருட்களை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். போகி அன்று காலையில் நம்ம வீட்டில் இருக்கும் தேவையற்றது எல்லாமே வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு கொளுத்திருப்போம். இது பழங்காலத்தில் இருந்தே பின்பற்றக்கூடிய ஒரு முறை தாங்க. இதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை எல்லாம் வெளியே போட்டு நம்ம கொளுத்திட்டு தரித்திரத்தை ஒழிக்கிறோம் அப்படின்றது தான் அர்த்தம். அப்படின்னா இன்றைய தினம் நம்ம வீட்டுக்கு புதுசாக என்ன கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு சில பொருட்களை வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரும்போது வீட்டில் உள்ள செல்வ நிலை அதிகரிக்குங்க. அந்த வகையில் பணவரவை அதிகரிக்க நம்ம நல்லா உழைக்கணும், பொருள் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதாங்க. இறை வழிபாடும் அதற்கு பெருமளவு துணை புரியணும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இதோடு சேர்த்து பணவரவுகளை அதிகரித்து கொள்ள செய்யக்கூடிய இந்த சூட்சம பரிகாரத்தையும் நீங்கள் செய்யும் பொழுது பணம் சீக்கிரத்தில் உங்கள் கைக்கு கிடைக்குங்க. அந்த வகையில் நீங்கள் பார்க்கும்பொழுது இன்றைய தினத்தில் நம்ம ஒரு சில பொருட்களை வாங்குவதின் மூலம் நம்முடைய செல்வ நிலையும் பொருளாதார நிலையும் கண்டிப்பாக உயருங்க. அப்படி என்னென்ன பொருள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நம்ம பொங்கல் வைக்கக்கூடிய நமக்கு பொங்கலுக்கு தேவையான பொருட்களில் நம்ம ஏதாவது வாங்கலாங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நம்ம பானைக்கு கட்டக்கூடிய மஞ்சள் கொம்பு வாங்கலாம், இஞ்சி வாங்கலாம், நம்ம உப்பு வாங்கலாம், கற்கண்டு வாங்கலாம், பொங்கலுக்கு ஊற்றக்கூடிய நெய் வாங்கலாம். இந்த மாதிரி இந்த 5 பொருட்களில் ஏதாவது ஒன்றையாவது நம்ம வீட்டிற்கு வாங்கிட்டு வரணுங்க. இந்த வாங்கிட்டு வரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரங்க. அது என்ன நேரம்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைய தினம் 14/1/2024 ஞாயிற்றுக்கிழமை போகி திருநாள் கொண்டாடிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? இன்றைக்கு மதியம் 12 மணிக்குள்ளே நான் சொன்ன பொருட்களில் நீங்கள் ஏதாவது ஒன்றாச்சும் நீங்கள் இன்றைக்கி வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைங்க.
ஏன் 12 மணிக்குள்ளே இதை வாங்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஒரு நாள் அப்படின்றது ரெண்டு வகையாக பிரிக்கலாங்க. அதில் வந்து ஏறுமுகம் இறங்குமுகம் அப்படின்னு நம்ம ரெண்டு வகையாக பிரிப்போம். அதாவது மதியம் 12 மணிக்கு முன்பான நேரம் அப்படிங்கும் பொழுது அது வந்து ஏறுமுகமாகவும், அதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா இறங்குமுகமாகவும் பெரும்பாலும் நம்ம சொல்லுவோம். இந்த நேரத்தில் வந்து இறங்குமுகமான நேரத்தில் வந்து நம்ம நல்ல காரியங்கள் வந்து எதுவுமே செய்யறதில்ல. அதே போல தான் இன்றைக்கி நம்ம வாங்கக்கூடிய இந்த பொருட்களும் ஏறுமுக நேரத்தில் வந்து வாங்குறது அப்படிங்கிறது நல்லதுங்க. நம்முடைய வாழ்க்கையை வந்து முன்னேற்ற பாதையில் ஏற்றி செல்வதோடு மட்டும் இல்லாமல் பணவரவை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும். குடும்பத்தில் வந்து நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்குங்க. இது வந்து ஒரு சூட்சம பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுனால உங்கள் வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த முறையில் வந்து இன்றைக்கி காலையில் நம்ம வந்து இருக்கக்கூடிய பழைய பொருட்களை எல்லாம் எரித்துட்டு நம்ம வீட்டை எல்லாம் சுத்தம் செஞ்சு வச்சுருப்போம். இந்த மாதிரியான மங்கள பொருட்கள், நமக்கு லட்சுமி கடாட்சமத்தை கொடுக்கக்கூடிய பொருட்கள் வந்து ஏதாவது ஒன்றாவது நீங்கள் வந்து இந்த ஏறுமுக நேரத்திற்குள்ளே நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைங்க. கண்டிப்பாக தை பிறக்கும் நாள் நமக்கு வழி பிறக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.